Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழு மாதம் கம்ப்ளீட் ஆகி எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன ஆகஸ்ட் மாதம் இருக்குல்ல, அந்த மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஆகஸ்ட் மாதம் ராசி பலன் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரெஸ்டாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஆகஸ்ட் மாதங்கிறது சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான விஷயங்கள் நடக்கும். அதனால் இந்த மாதம் முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஆன்மீக ரீதியாக ஆகஸ்டில் மிக முக்கியமான நாளானது தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய எட்டாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் நான்காவது மாதமான ஆடியுடைய இருபத்தி மூணாம் நாள், கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி ஆடி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த சில மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அடுத்த ஆகஸ்ட்ல இது நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட தாள்களை இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி ஆடி பௌர்ணமியுடைய சிறப்பாக ஆடி பௌர்ணமி பரிகாரம் செய்கிறத பற்றி ஷேர் பண்ணுறேன். ஆடி பௌர்ணமி பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். பௌர்ணமி என்றாலே அது அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அப்படிப்பட்ட பௌர்ணமி அம்மனுக்கு உகந்த மாதமான ஆடி மாதத்தில் வரும் பொழுது அதற்கு மிகவும் பலன் அதிகமாக இருக்கு. அப்படிப்பட்ட ஆடி பௌர்ணமியானது வெள்ளிக்கிழமை ஃபுல்லாகவே இருக்கிறது ரொம்ப விசேஷம். இரவு பௌர்ணமி என்பது வெள்ளிக்கிழமையே இருக்கிறது. இருப்பினும் வெள்ளிக்கிழமையே பௌர்ணமி வழிபாடு செய்வது இந்த வருடம் சிறப்பு. இந்த பௌர்ணமி தினத்தன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இப்போ நான் உங்களோட ராசிக்கு ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும்.
அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக தெய்வத்திடம் கோரிக்கை வைப்போம். பொதுவாக ஒரு பரிகாரத்தை நாம் செய்கிறோம் என்றால் அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் முன்வைத்து அந்த பரிகாரத்தையோ அல்லது வழிபாட்டையோ நாம் மேற்கொள்வோம். ஆனால் இந்த பரிகாரத்தை பொறுத்தவரை நமக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அவை அனைத்துமே முன்வைத்து செய்யலாம். அவை அனைத்துமே நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையிலையோ மாலையிலையோ செய்யலாம். ஆனால் செய்யக்கூடிய நேரத்தில் பௌர்ணமி திதி இருக்க வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியம். இதற்கு ஒரு டம்ளாரோ அல்லது சொம்போ வேண்டும். அதை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்க. அதில் சுத்தமான குடி தண்ணீரை நிரப்பிக்கொள்ளுங்க. பிறகு அதில் நல்ல உடையாத ஏலக்காவாயாக பார்த்து இரண்டு ஏலக்காயை போடுங்க. அடுத்ததாக மொட்டு உடையாத கிராம்பாக பார்த்து இரண்டு கிராம்பை போடுங்க. ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் என்று ஏதாவது ஒரு நாணயத்தை அதற்குள் போடுங்க. அடுத்ததாக சிறிது பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதில் போடுங்க. கடைசியாக துளசி இலைகளை அதில் போடுங்க. துளசி இலை கிடைக்காதவங்க வெத்தலை போடுங்க. இப்படி போட்டு முடித்து விட்டு இந்த சொம்பை உங்களுடைய இடது கையில் வைத்து கொண்டு கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ளுங்க. பிறகு உங்களுடைய வலது கையை வைத்து அந்த சொம்பை மூடிக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அந்த கோரிக்கைகள் அனைத்துமே மகாலட்சுமி, அம்மன், சிவன் இவர்கள் மூவரும் நினைத்து மனதார கூறுங்க. இப்படி கூறி முடித்ததுக்கு பிறகு இந்த சொம்பில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு மட்டும் எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தீர்த்தமாக குடிங்க. மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை இரவு முழுவதும் நிலவுடைய வெளிச்சத்தில் வைத்திடுங்க. மறுநாள் காலையில் எழுந்து இந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் ஒரு இடம் விடாமல் முழுவதுமாக தெளிங்க. இவ்வாறு தெளித்து முடித்ததுக்கு பிறகு மீதம் இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த தண்ணீரை செடியில் ஊற்றி விடுங்க. அந்த தண்ணீருக்குள் போட்டு வைத்திருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்து பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. அந்த நாணயத்தை செலவு செய்யக்கூடாது. இந்த முறையில் பரிகாரம் செய்ய எண்ணிங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்குள்ளே நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்குவதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த கோரிக்கைகள் நினைத்தபடி நிறைவேறும். அதுதான் இந்த பௌர்ணமியுடைய ஸ்பெஷலு. இவ்வளோ நேரம் பௌர்ணமி ஸ்பெஷலாக என்ன பண்ணுங்கிறத பார்த்தோம். இப்போ பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விருச்சிக ராசி விசாக நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசி சங்கடத்திற்கு ஆனாலும் பிறருக்கு வழிகாட்டியாக வாழக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி பௌர்ணமி கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். நட்சத்திர அதிபதி குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செயல்களில் தடுமாற்றம், குழப்பம் ஏற்படலாம். பின்விளைவுகள் பற்றி யோசிக்காம செயல்பட்டு நெருக்கடிக்கு ஆளாக நேரிடும். குருவின் பார்வை வந்து பன்னெண்டு ரெண்டு நாலாம் இடங்கள்ல உண்டாகுது. விரைய செலவு கட்டுப்படும். வீண் அலைச்சல்கள் குறையும். உறக்கமின்றி தவித்தவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பணவரவு சீராகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை உண்டாவதால் இதுவரை இருந்த போராட்டங்கள் முடிவுக்கு வரும். தாய்வழி உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் வந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பணம் வரும். வியாபார தொழில் முன்னேற்றம் அடையும். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடைபெற ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்த இடம் தெரியாம போகும். சிலருக்கு சொத்து சேரும். வெளிநாடு முயற்சிகள் சாதகமாகும். பணியில இருந்த நெருக்கடி விலகும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். வேலையில உயர்வு உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நன்மையாக இருக்கும். இந்த மாதிரி தான் உங்களோட நட்சத்திரத்துக்கு பலன்கள் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா பகை விலகும். அதனால விருச்சக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதை செய்யுங்க. நெக்ஸ்ட் அனுஷம்ல பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்கக்கூடிய வலிமை கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி பௌர்ணமி யோகமாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரித்து வந்த உங்க நட்சத்திராதிபதி வக்ரம் அடைந்திருப்பதால் நெருக்கடிகள் விலகும். மனதில் நிம்மதி உண்டாகும். கடந்த சில நாட்களாக போராட்ட நிலை இருந்தது மாறும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கோயில்களுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். சிலர் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். உறவினர் மத்தியில செல்வாக்கு உயரும். அப்புறம் ராசிநாதன் லாபஸ்தானத்துல சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நிலையும் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அப்புறம் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துக்கு செல்வதால் நன்மை அதிகரிக்கும். எதிர்ப்பாளினரால் ஏற்பட்ட தொல்லை விலகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். ஜீவனஸ்தானத்தில் தொடர்ந்து கேது சஞ்சரித்து வருவதால் தொழிலை கூடுதலாக அக்கறை செலுத்துவது நல்லது. பணியாளர்கள் ஆசைகளுக்கு இடம் கொடுக்காம சட்டத்திற்கு புறம்பாக செயல்படாமல் இருப்பது மிக அவசியம். இல்லையெனில் நெருக்கடி சட்ட சிக்கல்களுக்கு ஆளாகலாம். அதுவும் பிற்பகுதியில் சிலருக்கு சொத்து சேரும். பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். விவசாயிகள் சிந்தித்து செயல்படுவது இந்த டைம் அவசியம். உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு கேட்டயத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. வேகோ விவேகத்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு ஆடி பௌர்ணமி நன்மையாக இருக்கும். கடந்த மாதத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உங்கள் புத்தி சாதுரியும் திறமையும் வெளிப்படும். உடல் பாதிப்பு நீங்கும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் முடிவுக்கு வரும். தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். அப்புறம் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரிகளுக்கு கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். சிலர் புதிய இடம் வாங்குவீங்க. தொழிலை விருத்தி செய்வதற்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். விரைய செலவுகளால் அவதிப்பட்டு வந்த நிலையில மாற்றம் ஏற்படும். எதிர்பாலினத்தினால் கவனம் சிதறும். அதன் பிறகு நன்மை அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்ப விலகும். பிள்ளைகள் மீதான அக்கறை அதிகரிக்கும். வருமானத்தை நோக்கி உங்கள் கவனம் செலுத்தணும். அப்புறம் தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். வியாபார தொழில முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் கூடும். அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயம் தரும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்காக மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணும். விவசாயிகளுக்கு கூட இந்த டைம் நன்மை ஏற்படும். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கூடும். உழைப்பாளர்கள் போற்றப்படுவீங்க.
அப்புறம் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இணக்கம் உண்டாகும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு கொண்டு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு சந்திக்கிறேன். நன்றி.